வணக்கம். 2013 டிஇடியில் கேட்ட கணக்குகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமான கணக்கு, oru viyabarathil இரண்டு பங்குதாரர்கள் முறையே 12,500 ரூபா 8,500 ரூபா முதலீடு செய்கிறார்கள். ஏன்னு ஒருத்தவனும் பின்னு ஒருத்தவனும் இவ்வளோ முதலீடு செய்கிறாங்க. அதில் ஒரு பங்குதாரர் மற்றொரு பங்குதாரரை காட்டிலும் எவ்வளோ அதிகம் பெறுகிறார் லாபம்? 300. எப்போ நம்ம மற்றொருவரை காட்டிலும் மற்றொருவரை காட்டிலும் கம்பேர் பண்ணுறோம்னா அதுக்கடையில் என்ன இருக்கும்னா நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த இடத்துல கழித்தல் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதிகம் பெறுகிறார் எனில் மொத்த லாபத்தொகை எவ்வளவா இருக்கும்? மொத்த லாபம் எவ்வளவா இருந்தால் இவர் 300 அதிகம் பெற்றிருப்பார். ரெண்டு பேரை கம்பேர் பண்ணுறப்ப தான் கணக்குக்குள்ளே போகுமா? ஃபர்ஸ்ட் நான் என்ன செய்யணும், அந்த ரெண்டு பங்குதாரர்கள்னு சொல்கிறாங்களே, இந்த ரெண்டு பங்குதாரர்களோட விகிதத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்டு 12,500 வகுத்தல் 8,500, இவங்களுக்கான அந்த முதலீட்டோட விகிதத்தை கண்டுபிடிக்க போகிறேன். யார் யாருக்கும்? ஃபர்ஸ்ட் பங்குதாரருக்கும் செகண்ட் பங்குதாரருக்கும். ரைட்டா? கண்டுபிடிப்போமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அஞ்சாவது பல் அடிப்போமா? ஓரஞ்சு அஞ்சு, பாக்கி 3, 7 5 35, 2 5 10, ஐ 5 25. இப்போ ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்குமான விகிதம் என்னன்னா 25:17. இப்போ என்னன்னா ஃபஸ்ட்டு பங்குதாரர் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காரு? 25x. Second பங்குதாரர் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காரு? 17x. இப்போ இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க கேள்வி என்ன? அதில் ஒரு பங்குதாரர் மற்றொரு பங்குதாரரை காட்டிலும் எவ்வளோ லாபம் அதிகம் பெறுகிறார்? 300 அதிகம் லாபம் பெறுகிறார். காட்டிலும் கம்பேர் பண்ணாலே நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கணும். இந்த டிஃப்ரெண்ட் தொகைங்கிறது அவர் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அவங்களோட லாபத்தில்? 300 ரூபா வித்தியாசம் இருக்குது. எவ்வளோ வித்தியாச லாபம் இருக்குது? 300 ரூபா வித்தியாசம் இருக்குது. 25xல 17x போயிடுச்சுன்னா பாக்கி எவ்வளோ எக்ஸு? 8x. நம்மளுக்கு எக்ஸ் தானே தேவை. பெருக்கல் நம்பர் லெட்டர் ஒன்றா இருந்துச்சுன்னா இது ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பெருக்கல் இங்கே கொண்டு வந்தால் என்ன ஆயிரும்? வகுத்தல் ஆயிரும். அடிப்போமா? 2 4 8, இதை அடிங்க. 7 4 28, பாக்கி 2, ஐ 4 20. 75 நான் இப்போ எதால் அடிக்கணும்? ரெண்டால் அடிக்கணும். ஒரு நம்பர் ரெண்டால் அடிக்கணும், அது என்ன ஆக்கணும்னு அர்த்தம்? பாதி. அப்போ 75ல் பாதி எனக்கு என்ன கிடைக்குன்னா 37.5. 37.5. ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவங்க வாங்குற மொத்த லாபம் கேள்வியில் பாருங்க, வித்தியாசம் 300னா மொத்த லாபத்தொகை என்னன்னு கேட்குறாங்க. மொத்த லாபத்தொகை என்னன்னு கேட்குறாங்க. மொத்த லாபத்தொகைனா இது வித்தியாசம் 300னா அப்போ மொத்தம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இது ரெண்டையும் என்ன செய்யணும்? வித்தியாசம்னா கழிச்சோம், மொத்தம்னா என்ன செய்யணும்? கூட்டணும். கூட்டுவோமா? பாருங்க, 25x 17x என்ன செய்யணும்? கூட்டணும். ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறது என்னன்னா மொத்த லாபம். 25xையும் 12x 17xையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 42x. அப்போ 42x number letter சேர்ந்துருந்தா நம்ம முன்ன சொன்ன மாதிரி இது ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த எக்ஸோட மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 37.5. 42 37.5 பெருக்கினா நம்மளுக்கு அதுக்கான விடை கிடைச்சிரும். பாருங்க, நான் 37.5 375ன்னு எடுத்துக்கிறேன். இதை 42ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ பெருக்குவோமா? 2 5 10, பாக்கி 1, 2 7 14, 14 1 கூட்டினா என்ன கிடைக்கும்? 15, பாக்கி 1, 2 3 6, 6ஓட 1 கூட்டினா என்ன கிடைக்கும்? 7.
4 5 20, பாக்கி 2, 4 7 28, 28 2 என்ன கிடைக்கும்? 30, பாக்கி 3, 4 3 12, 12 3 கூட்டினா என்ன கிடைக்கும்? 15. 0 5 7 5 1. இப்போ எனக்கு என்ன கிடச்சிருக்கு? 15,750, 15,750ன்னு கிடச்சிருக்கு. நான் என்ன செஞ்சேன்னா, புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் இருக்கா, நான் அதை கணக்குலேயே எடுத்துக்கல. இப்போ நான் என்ன செய்யறேன்னா, புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்திடுறேன். அப்போ அந்த 0 என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ விட என்ன கிடைக்கிது? மொத்த லாபத்தொகை எவ்வளோ? 1575. மொத்த லாபத்தொகை எவ்வளோ? 1575. அது ஆப்ஷன் பி. நன்றி.